பெரம்பூரில் கொலை நடக்குது, அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆகிறாங்க எட்டு பேர். அது ஒருத்தன் வந்து நாங்கள் ஆட்டோ எடுத்து போனோம் சார், இன்னொருத்தன் சார் நான் தான் சார் இது ரூட்டு கொடுத்தேன், வந்துட்டார் போயிட்டாருன்னு ரூட்டு கொடுத்தேன். மொத்தம் ஆறு பேர் நாங்கள் தான் சார் வெட்டினோம். இது என்னடா இது? சென்ட்ரலில் அவங்க கவர்மெண்ட் இருக்குது, annamalai இருக்குது, பாஜக இருக்குது.
கொடுக்குறாங்க. ஆ.
annamalai மேலே ஒரு தூசி விழுந்தால் கூட நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த பயம் இருக்குது இல்லையா?
ம். இருக்கு. ம்.
அப்போ அந்த பயத்தில் ஒரு ஒரு பர்சன்ட் ஆச்சும் armstrong போன்ற நபர்கள் மீது நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பை நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் நிகழ்வு நடந்திருக்கு. கடந்த காலங்களில் கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க. அப்படி பஞ்சாயத்துன்னு சொன்னால் பண்ணாத நபரே இல்லை. யார் பண்ணாமல் இருக்கா சொல்லுங்கள், ஒரு ஆளை சொல்லுங்கள். அமைச்சர்கள் பண்ணலையா, எம்பிக்கள் பண்ணலையா, எம்எல்ஏக்கள் பண்ணலையா? திமுக வந்து இந்த கொலையை இது ஒரு அரசியல் கொலையாக இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆதரவு ஊடகங்கள் மூலியமாகவும் அரசு காவல்துறை மூலியமாகவும் இது வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்ட கொலை அப்படின்றாங்க. ஆற்காடு சுரேஷுக்கும் armstrong கு தான் பகை. ஆற்காடு சுரேஷை போட்டதே armstrong தானே. அப்போ ஏற்கனவே வந்து ஜேபி என்கின்ற ஜெயபால் உட்பட எட்டு பேரை கைது பண்ணீங்களா காவல்துறை? அது யா அப்போ பொய்யாது? பகைகள் இருக்கலாம், அரசியல் ரீதியான பகை இருக்கலாம், உங்களுக்கு எனக்கு பிடிக்காத இருக்கலாம், எனக்கு உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். அது கொலை வெறின்னு சொன்னால் அது வேற. அப்போ அந்த கொலை வெறி ஏற்பட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? எனக்கு வந்து ஆற்காடு சுரேஷும் ப நல்ல பரிச்சயமான நபர். ஆற்காடு சுரேஷ் கொலை செஞ்ச ஜேபி என்கின்ற ஜெயபாலும் நல்ல பரிச்சயமான நபர் நமக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பகை முரண் இருந்தது, அந்த பகை முரண் வந்து அது கொலை வெறியாக மாறினது என்னன்றது முதற்கொண்டு எனக்கு தெரியும். அது அந்த பகை இந்த பகை ஆருத்ரா எருத்ரா. அப்போ ஆருத்ராலாம் காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஏன் காவல்துறை இன்ன வரையிலும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்தித்து ஆருத்ராவினால தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி நான் கேட்பேன்.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது நேர்காணலில் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim நம்மளோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வாங்க.
நீங்களும் armstrong கும் நெருங்கிய நண்பர்கள்னு சில காணொலிகளை சொல்லியிருக்கீங்க. அவர் எப்படிப்பட்டவர், எதுக்காக அவரை வந்து இந்த அளவுக்கு படுகொலை செய்யப்படுற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்?
இல்லை, நெருங்கிய நண்பர் இல்லை, நண்பர், நல்ல நண்பர், அவ்வளோதான்.
ஆ.
நெருங்கிய நண்பர் இல்லை, நண்பர், நலம் விரும்பி இப்படி பல இது சொல்லலாம். இந்த படுகொலை வந்து ஒரு விதமான அதிர்ச்சியாகவே இருக்குது. ஏன் சொன்னால் ஒரு கொலை நடக்குதுன்னு சொன்னிங்கன்னா ஒரு பகை இருக்கும். இப்போ பெரும்பாலும் வந்து பொருளாதார பகையாக இருக்கலாம், அல்லது இவர் வந்து யாருன்னா கொலை பண்ணியிருக்கணும் அல்லது கொலை செய்ய தூண்டியிருக்கணும், அதுக்காக இவர் கொலை பண்ணணும், இப்படி தான் இருக்கும் பொருளாதார பகையோ ஏதோ. அதை மீறி நடக்கக்கூடிய எல்லா கொலைகளுமே வந்து அரசியல் ரீதியான சமூக ரீதியான கொலைகளாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
armstrong மீது ஒரு கொலை வழக்கு கூட இது நாள் வரையிலும் இல்லை. ஒரு கொலை வழக்கு இவர் இன்னார கொன்னார் அன்னார கொன்னார் அப்படின்னு சொல்ல முடியாது.
அடிதடி கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணாருன்னு அப்போ அந்த டைமில் போட்டு போடப்பட்டிருந்தது அவர் மேலே.
அது வந்து காவல்துறை வந்து ஒரு ஸ்டேட்டஸுக்கு பிறகு வந்து காவல்துறை இந்த மாதிரி வழக்குகள் போட தான் செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு நானே இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தடா சட்டத்துலேருந்து விடுதலை ஆனேன். நான் பதினேழு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு விடுதலை ஆனேன். விடுதலை ஆகிட்டு தொடர்ந்து சமூக ரீதியான பணிகளை போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்டே இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்னை வந்து நான் ஒருத்தரை கடத்தினதாகவும் கடத்தினதாக கிட்னாப் கேஸே என் மேலே போட்டாங்க.
ம் ஆ கிட்னாப் டைமில் உங்களை அரெஸ்ட் பண்ணாங்க.
போட்டு குண்டா சட்டமே போட்டாங்க.
போட்டாங்க.
அப்படின்றதுக்காக நான் வந்து கிட்னாப் பண்ணேன். யாரையும் இது நம்ம யாரையும் கிட்னாப் பண்ணுற அளவுக்கு இல்லை, புரியுதுங்களா? ஆனால் அந்த காவல்துறை அந்தந்த நேரத்தில் அப்போ அப்படியே ஒரு படம் எடுக்கும். ஏன்னா சமூக ரீதியாக வளர்ந்துகிட்டே போனோன்னா இவனுக்கு ஏதாவது கொச்சைப்படுத்தணும். கிட்னாப் கேஸு இப்படி போட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு முஸ்லீமே கிட்னாப் பண்ணணும், கிட்னாப் பண்ணதான் போட்டோன்னு சொன்னால் அப்போ அந்த சமூகத்து மத்தியில் இவங்க மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு என்னது ஒரு அஃபெக்ஷன் குறையணும், இவனை ஒதுக்கணும் இந்த சமூகத்தை அப்படின்றத காவல்துறையுடைய திட்டம் அந்த அடிப்படையில் நடக்குது.
ஆ
அதேமாதிரி தான் வந்து கடந்த காலங்களில் கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க. அப்படி பஞ்சாயத்துன்னு சொன்னால் பண்ணாத நபரே இல்லை. யார் பண்ணாமல் இருக்கா சொல்லுங்கள், ஒரு ஆளை சொல்லுங்கள். அமைச்சர்கள் பண்ணலையா, எம்பிக்கள் பண்ணலையா, எம்எல்ஏக்கள் பண்ணலையா? அவங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு அவங்களுக்கு வரக்கூடிய தகவல்களை வச்சு எனக்கு இவர் நண்பருங்க, வா இத்தனை வருஷமாக இருந்தார், இவ்வளோ காசு வாங்கினார், வியாபாரத்தை கூட பைசா கொடுக்க மாட்டார், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம நட்பின் அடிப்படையில் அது அதை கூட நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருக்கோம். சரி அவரை போய் கேளு, கூப்பிடு, ஏன் கொடுக்க மாட்டேன்றான் அந்த ஆள் உங்கள்கிட்ட வாங்கின காசு, அப்போ அது வந்து கட்ட பஞ்சாயத்து ஆகிடுமா?
ம்
கட்ட பஞ்சாயத்துன்றது என்னென்னா, ஒரு ஆயிரரூபா வாங்குறதுக்கு எழுநூறு ஒரு எழுநூறுபா பிடிங்கிட்டு முந்நூறுரூபா அவங்களே கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அதுதான் கட்ட பஞ்சாயத்து இல்லையா?
கரெக்டான கேள்வி.
இது சமூக ரீதியான அரசியல் ரீதியான யார் இருந்தாலும் நிச்சயம் இது போன்ற பிரச்சனைகள் இந்த இது போன்ற நபர்கள் எங்கிட்டே வரும். இதேமாரி எல்லாருக்கிட்டே வர்றது தான். அதை பண்ணாத யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார், ஐயா எனக்கு இதுமாரி ரொம்ப தொல்லை பண்ண காசு வாங்கிட்டு கொடுக்க மாட்டேன்றாயா அப்படின்னு சொன்னால் இன்ஸ்பெக்டர் கேஸ் கொடு, கூப்பிடு அவனை, விசாரி அவனை, அது அது கட்ட பஞ்சாயத்து ஆகுமா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
போலீஸ் அப்புறம் ம்
மெயின் இந்த கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி வந்து நடந்த கொலைக்கு பிறகு அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர், அவர் வந்து இது மோட்டிவ் மர்டர். இது என்ன சொல்கிறான்? Motive murder.
Motive murder.
Motive மர்டர்னா rowdy பையன் சொல்கிறான். ஏன்னா திமுக வந்து இந்த கொலையை இது ஒரு அரசியல் கொலையாக இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆதரவு ஊடகங்கள் மூலியமாகவும் அரசு காவல்துறை மூலியமாகவும் இது வந்து பழிக்கு பழி வாங்கப்பட்ட கொலை அப்படின்றாங்க. இதில் இன்னொரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் என்னன்னா, ஆற்காடு சுரேஷுக்கும் armstrong கு தான் பகை.
ஆமாம்
ஆற்காடு சுரேஷை போட்டதே armstrong தானே. அப்போ ஏற்கனவே வந்து ஜேபி என்கின்ற ஜெயபால் உட்பட எட்டு பேரை கைது பண்ணீங்களா காவல்துறை? அது யா அப்போ பொய்யா? அது பொய்யா தானேங்க இருக்கணும். இதுதான் பகைன்னு சொன்னால் அது பொய்யா தானே இருக்கணும். சரி, armstrong தான் காரணம்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து புலனாய்வு செஞ்சு armstrong கை கைது பண்ணாமல் இருந்தது, அல்லது குறைஞ்சபட்சம் வழக்காச்சும் பதிவு பண்ணாமல் இருந்தது காரணம் என்ன? அப்போ இதெல்லாம் வந்து காவல்துறையினுடைய ஃபெயிலியர்னு சொல்லி நம்ம நினச்சிக்கலாமா? இன்றைக்கி வந்து ஏதோ ஆருத்ரா விஷயம் கொண்டு வராங்க. ஆருத்ரா வழக்கில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக armstrong நின்ன மாதிரியும், ஆருத்ரா நிறுவனத்துக்கு ஆதரவாக ஆற்காடு சுரேஷ் நின்னதாகவும், அதனால் ஒரு பிரச்சனை என்றால் எப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அது என்னன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கு ஒரு பகை இருந்தது, முன்பகை இருந்தது, அதனால் நடந்தப்பட்ட கொலை அப்படின்றதை மூடி மறைக்கிறாங்க.
ஆமாங்க.
அதுதான் ஏன்னு தெரியல எனக்கு. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய உரிமைக்காக இருந்த ஒரு ஆளுமை அது.
அப்படி பகை இருந்தாலுமே இந்த அளவுக்கு கொடுமையாக வெட்டி அவரோட ஃபோட்டோலாம் பார்க்கும்போது
அதான் சொல்கிறேன். அப்போது பகைகள் இருக்கலாம், அரசியல் ரீதியான பகை இருக்கலாம், உங்களுக்கு எனக்கு பிடிக்காத இருக்கலாம், எனக்கு உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அது கொலை வெறின்னு சொன்னால் அது வேற.
ம்
அப்போ அந்த கொலை வெறி ஏற்பட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும், இதுதான் நம்ம பார்க்கணும். அது வந்து நீங்கள் வந்து போகிற போக்கில் வந்து ஆற்காடு சுரேஷை கை காட்டிட்டு ஆருத்ரா நிறுவனத்தை கை காட்டிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அது கூட ஆருத்ரான்னு சொல்லிட்டோம் ஆற்காடு சுரேஷ்ன்னு சொல்லிட்டு காவல்துறை இன்ன வரையிலையும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எதுவும் கொடுக்கல. சில சில திமுக ஊடகங்கள் வந்து அந்த கொலை நடந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு செய்தி வெளியிடுறாங்க, ஆற்காடு சுரேஷுக்கு பதிலாக இது நடந்தது.
ம் அவர் தம்பி தான் வந்து
அந்த ஊடகத்தில் வந்த ஒரு செய்தியை வச்சு தான் இன்றைக்கி எல்லா ஐடி திமுக ஐடி விங்கும் அதை பற்றி ஒரு பேசு பொருளாக ஆக்கி அவனை ஒட்டுமொத்தமாக armstrong கை வந்து ஒரு ரவுடி பையன்
அந்த மாதிரி கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க.
கொண்டு போகிறாங்க. இதுதான் வந்து நம்ம பார்க்கணும். இதில் நான் என்ன சொல்கிறேன், அப்படி வந்து தவறு அது அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். தெரியலையே, அப்படி எதுவுமே தெரியலையே நமக்கு. எனக்கு வந்து ஆற்காடு சுரேஷும் ப நல்ல பரிச்சயமான நபர்.
ஆ
ஆற்காடு சுரேஷ் கொலை செஞ்ச ஜேபி என்கின்ற ஜெயபாலும் நல்ல பரிச்சயமான நபர் நமக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பகை முரண் இருந்தது, அந்த பகை முரண் வந்து அது கொலை வெறியாக மாறினது என்னன்றது முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
ம்
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு வந்து armstrong கை கொண்டு வந்து நீங்கள் வந்து காவல்துறை வந்து இன்றைக்கி அது இறந்ததுக்கு பிறகு வந்து குற்றவாளி மாரி ஒரு சமூகத்தில் வந்து கட்டமைக்கிறீங்கன்னா அப்போது ஏதோ ஒரு தவறு நடத்திட்டு அந்த தவறை மூடி மறைப்பதற்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, armstrong கை வந்து ஒரு ரவுடி அப்படின்றது தான் நீங்கள் கொண்டு போகிறீங்க.
armstrong
பல வழக்கறிஞர்களை உருவாக்கிய ஒரு நல்ல ஒரு கல்வி சிந்தனையாளர், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மாரி வந்து தொட்டதுக்கெல்லாம் அறிக்கை விட்டுக்கிட்டு, தொட்டதுக்கெல்லாம் போராட்டம் அறிவிச்சுக்கிட்டு இப்படி எதுவுமே பண்ண மாட்டாங்க.
எதுவுமே பண்ணதில்லைங்க. மேடை பேச்சுகளுமே அவர் வந்து நல்லா ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்களை தான் பேசியிருந்திருக்காரு.
இல்லை, ஒரு அமைதியான, அதாவது ஒரு தலித் சமூகத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு சிறந்த நபராக இருப்பாப்புல. அந்த சமூகத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சமூகத்தில் இப்படி ஒரு நபராக நம்ம அப்படின்னு சொல்லி பார்க்க தோணும்.
அமைதியான ஆ
இப்படி வந்து பல முக பல பன்முகைத்தன்மை கொண்ட ஒரு நபர் தான் armstrong. ஆரம்பத்தில் வந்து பூவை மூர்த்தியார்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்போ ஜெகன்மூர்த்தியுடைய அண்ணன் பூவை மூர்த்தின்ட்டு அவர் கூட இருந்துட்டு அவருக்கு பிறகு வந்து அந்த ஆளுமையை இவர் தான் அதை இது பண்ணிட்டு வர்றாரு. அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி ஆரம்பத்தில் வந்து திருமாவளவன் தலைவராக இருந்தார்.
ம்
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வின் டிவி ஓனர் தேவநாதன் யாதவ் பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. இப்போது செல்வ பெருந்தகை congress தலைவராக இருக்கிறவர் பிஎஸ்பியிலையும் தலை ஆமாம் bjp தலைவராக இருந்தார்.
அவரும் இருந்தாருங்க. bjp தலைவராக இருந்திருக்கிறாரு.
ம் தலைவராக இருந்திருக்காரு. கே எம் ஷெரீஃப்னு சொல்லிட்டு ஒருத்தர் தலைவராக இருந்திருக்காரு. ஆனால் இவங்கெல்லாம் தலைவராக இருக்கும்போது armstrong பிஎஸ்சியில் பி பிஎஸ்பியில் இருந்தப்ப தொடர்ந்து இருந்ததுனால அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு பாத்திரமாக அந்த கட்சியுடைய பொறுப்பை அவர்கிட்ட ஒப்படைச்சாங்க. பி ம் பிஎஸ்பியில் வந்து ஒப்படைச்சாங்க.
பதினேழு வருஷமாக தலைவராக இருந்திருக்கிறாருங்க.
அவரும் வந்து ஒரு அலப்பறையான ஒரு அரசியல் இல்லாமல் ஒரு தெளிவான நேர்மையான உண்மையான ஒரு அரசியலாக கொண்டு போயிட்டு தான் இருந்தார். அப்படியேப்பட்ட நபரை இன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கார். கொலை செஞ்ச உடனே வந்து அது அந்த பகை இந்த பகை, ஆருத்ரா இருத்ரா. அப்போ ஆருத்ராலாம் காவல்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஏன் காவல்துறை இன்ன வரையிலும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை சந்தித்து ஆருத்ராவினால தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லட்டும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி நான் கேட்பேன்.
ம்
ஏன்னு சொன்னால் ஆருத்ரானால தான் இந்த கொலை நடந்ததுன்னா இப்போ ஆருத்ரா நிகழ்வு வந்து உளவுத்துறை மூலிமா காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்கேன் இல்லையா? இப்போ காவல்துறை தெரிஞ்சிருக்கும் போது ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
ஆமாங்க.
நம்ம கேட்போம். அடுத்தது ஆருத்ரா தான் அவங்க மேற்கோள் காட்டினாங்கன்னா அப்போ இந்த தகவலை வந்து காவல்துறை ஏன் கசியாமல் அமைதியாக வச்சுருந்தீங்க?
ம்
சாவட்டுன்னு வச்சுருந்தீங்களா?
எல்லா கேள்வி எழுப்புறதும் அதுதாங்க. இவர் தெரிஞ்சுமே ஏன் இவரை வந்து அப்படி ஃப்ரீயாக விட்டீங்க?
ஆ இப்படி நம்ம வந்து கேள்வி எழுப்போம். இதில் இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, இதில் முழு பூசணிக்காய் அவங்க சோத்தில் மறைக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளும் வந்து பல விஷயங்களை பார்த்துருக்கோம். ஒரு கொலை நடக்கும், அந்த கொலை நடந்த உடனே சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் சரண்டர் ஆவாங்க. எப்படி சரண்டர் ஆவாங்கன்னா, உடனே போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. ஆத்திரத்தில் இருப்பான் போலீஸ்காரன், நம்மளை அடிச்சு கை காலை உடைச்சிருவான், அல்லது துப்பாக்கி வச்சுருந்தா இது வச்சுருந்தான்னு பொய் கேஸ் போட்டுருவான் நிறைய.
ஆ
அதனால் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் சரண்டர் ஆவோம். அதுவும் போலீஸுடைய ப்ரெஷரை பார்த்து தான் சரண்டர் ஆவாங்க.
ம்
போலீஸ் அவங்க வீட்டில் அம்மா அப்பா யாருன்னா தேடி தேடி போனாங்கன்னா இவங்க போய் சரண்டர். அதுவும் எப்படின்னா சென்னையில் போனால் திருச்சியில் ஆவாங்க, திருச்சியில் போனால் இது நெல்லையில் ஆவாங்க, நெல்லையில் போனால் சேலம், இப்படி தான் சரண்டர் ஆவானுங்க. அந்த எங்கே நடந்ததோ அங்கே கூட பண்ண மாட்டானுங்க, சரண்டர் ஆக மாட்டானுங்க இல்லையா?
ம்
இதுதான் நிலை. அதை மீறி காவல்துறையில் சரண்டர் ஆகுது அப்படின்னு சொன்னால் ஹை இன்ஃப்ளூயன்ஸு. இப்போ வந்து என்கிட்ட வந்து கேட்குறாங்க, ரஹீம் உங்க கூட இருக்கவங்க தான் அதை செஞ்சாங்க, நீங்கள் சொ நினச்சிங்கன்னா கூப்பிட்டு வந்து ஒப்படைங்க, கா ஸ்டேஷன்லேயே ஒப்படைங்க, நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ எனக்கு இன்ஸ்பெக்டருக்கோ அல்லது எனக்கு உயர் அதிகாரிக்கோ ஒரு நல்ல தொடர்பு இருக்குன்னு சொன்னால், நான் வாப்பா நீ இதை நேரடியாக ஸ்டேஷனில் இன்ஸ் போலீஸ்கிட்டே சரண்டரா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் போய் அறிமுகப்படுத்துவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரம்பூரில் கொலை நடக்குது, அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆகிறாங்க எட்டு பேர். அது ஒருத்தன் வந்து நாங்கள் ஆட்டோ ஓட்டு போனோம் சார், இன்னொருத்தன் சார் நான் தான் சார் இது ரூட்டு கொடுத்தேன், வந்துட்டார் போயிட்டாருன்னு ரூட்டு கொடுத்தேன். மற்ற ஆறு பேர் நாங்கள் தான் சார் வெட்டினோம். இது என்னடா இது?
பிளான் பண்ணி இது எல்லாமே பின்னாடி பெரிய ஆட்கள் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எல்லாத்துக்குமே.
அப்படியே சரண்டர் ஆகிருக்காங்கன்னு சொன்னால் ஒரு ஹை இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த ஹை இன்ஃப்ளூயன்ஸ் யார்?
ஆ
Who is that? கேள்வி வருதா இல்லையா? யார் அந்த நபருன்றது நம்ம கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். யார் அந்த நபர்? அந்த நபரை காவல்துறை ஏன் மறைக்கிறது?
அதான் போலீஸ் ஃபஸ்ட்டு வந்த உடனே இது வந்து
அதுவும் வந்து நான் சொல்கிறேன், சாதாரணமான ஒரு ரவுடி இன்னொரு ரவுடி கொன்னாலே அப்படியெல்லாம் சரண்டர் ஆகுங்க. இது வந்து ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர், அவர் கொல்லப்பட்ட உடனே தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்கு.
ம் தலைவர்
அப்படி இருக்கும்போது அக்யூஸ்டு வந்து வித்தின் ஒன் ஹவரில் போய் சாதாரணமாக ஸ்டேஷனில் போய் நான் ஆட்டோ ஓட்டு போனேன், நான் இவனுக்கு ஆறு பேர் கொண்டானுங்க, நான் தான் உளவு பார்த்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னாவே இது முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி ஆகுது.
சார் அதுவும் ஆற்காடு பாலு சொல்கிற ரீசன்லாம் பார்த்தா ரொம்ப காமெடியாக இருக்குது. என் ஒய்ஃப் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, எனக்கு கொலை மிரட்டல் வந்தங்காட்டி பிரிஞ்சு போயிட்டா, அதனால் நான் உன்னை கொன்னுட்டேன்.
இல்லை, இது எல்லாமே போலீஸ் சொல்லலை, திமுக ஊடகங்கள் வெளியிட்டுட்டு அதை திமுக ஐடி விங் ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்கு.
ஆ ஊடகங்கள் தான் இதை வெளியே போட்டுருக்காங்க. ஆமாங்க. ஆ
நான் என்ன சொல்கிறேன், ஆருத்ரா விஷயத்தில் தான் ரெண்டு பேருக்கு கருத்து முரண்னு சொல்லி போலீஸ் சொல்லலை. என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டான்னு சொல்லி ஆற்காடு சுரேஷுடைய தம்பி சொல்லுறது வந்து நமக்கு தெரியாது.
ஆமாம், போலீஸ் யாருமே சொல்லிங்க, ஊடகங்கள் தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஊடகங்கள் தான் சொல்லிட்டு வருது எல்லாமே, எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் போலீஸ் எதுவுமே சொல்லலை, எல்லாமே ஊடகங்கள் தான் சொல்லுது. அதுவும் குறிப்பாக திமுக ஆதரவு ஊடகங்கள். இப்போ இந்த bjp ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர் கொல்லப்பட்ட பிறகு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றது இந்த பிரச்சாரம் தான்.
இவர் ஆரம்பத்தில் பிஎஸ்பியில் ஜாயின் பண்ணாமல் திருமாவளவன் கட்சியில் ஏன் போய் ஜாயின் பண்ணிருக்கக்கூடாது?
இல்லை இல்லை திரும்ப இல்லை வித்தியாசம்ன்றது இல்லை.
அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்?
ஆரம்பத்திலேருந்தே வந்து அது பூவை மூர்த்தி கூட இருந்தவங்க வந்து ஒரு விதமாக எப்பவுமே பூவை மூர்த்தி கிட்ட இருந்த நபர்கள் கொஞ்சம் அரசியல் தெளிவு பெற்ற நபர்கள். பூவை மூர்த்தியுடைய ஸ்டைலே வேறு இருக்கும், ஒரு வித்தியாசமான நபர். அவர் மீது அவரையும் இந்த காவல்துறையும் இந்த சில அரசியல்வாதிகளும் ரவுடி பையன்ற மாதிரி தான் சித்தரிச்சுட்டு இருந்தாங்க.
பட் அவர் இறந்த உடனே தான் வெளியே வந்ததா சொல்கிறாரு. ஓ ஆ
பூவை மூர்த்தி அப்படி தான் சித்தரித்தார்.
புரட்சி பாரதம் கட்சி தலைவர். ஆ
கட்சி தலைவர். இதே armstrong கை வந்து ஏற்கனவே வந்து அந்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு பிரச்சனை போது armstrong தான் காரணம், armstrong தான் வந்து ஆளை வச்சு அடித்தான் லா காலேஜ் அடித்த விஷயத்தில் armstrong ம் armstrong தான் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து ஒரு தரப்பு வந்து armstrong கை கைது பண்ணாமல் நாங்கள் விட மாட்டோம், இது போராட்டத்தை விட மாட்டோம்னு சொல்லி கோஷமெல்லாம் போட்டாங்க.
அந்த லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஆ சரி சரி இப்போ அந்த வீடியோ கூட பிரபலப்படுத்திகிட்டு இருக்காங்க.
எல்லாமே நடந்தது.
ஆ
அதையும் கூட வந்து அவர் உண்மையிலே அப்படி ரவுடி பையனாக இருந்தால் அதை வேறு விதமாக டீல் பண்ணியிருப்பாப்புல. அவர் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சட்ட ரீதியாக தான் அதை வந்து டீல் பண்ணி வெளியே வந்தாப்புல. அதேமாதிரி எக்மோர் கோர்ட்டில் வந்து ரஜினிகாந்த்ன்ற ஒரு வழக்கறிஞர் கொல்லப்பட்ட போது கூட இதே armstrong தான் கொல்ல ஆளை வச்சு கொன்னான், ஆளை வச்சு கொன்னான். இப்படி வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் armstrong பேர் வந்து அடிபட்டுட்டே இருக்கும். ஆனால் armstrong வந்து அப்படி கொலை வெறி பிடிக்கலையா ஒதுங்கிடுவாப்புல. அப்படியேப்பட்ட ஒரு நபராக தான் இருந்திருக்கு. அவர் கூட இருந்த நபர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே ரொம்ப நெருங்கி இருந்த கூடவே அந்த நேரமும் இருக்கக்கூடிய நபர்கள் சொன்ன தகவல் தான். அவர் மீது எந்த கொலை கேஸும் இல்லை. ஆனால் armstrong உடைய தம்பி மேலே ஒரு கொலை கேஸ் இருக்குது.
ஆ
கீனோஸுன்ட்டு அவங்க தம்பி. அவர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலோ தொண்ணூத்தஞ்சோ சரியாக தெரியல வருடம். அது வந்து ராயபுரத்தில் ஏழுமலை நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து திமுகவில் மிக முக்கியமான சர்பட்ரா ஏ ஏழுமலை நாயக்கர், சர்பட்ரான்ற படம் எடுத்துவாங்க, அவரை வச்சு சர்பட்ரா ஏழுமலை நாயக்கர்னு சொல்லிட்டு அவரை வந்து கொன்ன வழக்கில் வந்து அந்த armstrong உடைய தம்பி கீனோஸ்ன்னு சொல்லி ஒரு நபர், அவரு கூட வெளியே வந்தாப்புல.
ஆ
அப்புறம் கேஸ் நடந்தது, கேஸ் சக்கிட்டில் ஆச்சு. அவர் ஒதுங்கிட்டாங்க, எல்லாமே ஒதுங்கிட்டாங்க, எல்லாமே அரசியல். armstrong கு எந்த வழக்குமே அப்படி ஒரு கிரைம், அதாவது கொலை வழக்கோ கொலை முயற்சி வழக்கோ எதுவுமே இல்லை. அப்போது எல்லாத்துலேருந்து தப்பிக்க முடியுமா ஒரு ஆள்?
ம்
உண்மையிலே சூழ்ச்சி செஞ்சு பிளான் பண்ணி கொலை பண்ணுறது திட்டம் போட்டாலும் இல்லை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒரு வழக்குலேருந்து தப்பிக்கலாம், ரெண்டு வழக்குலேருந்து தப்பிக்கலாம். இருக்கிற நடக்கிற அத்தனை வழக்குலேருந்து ஒருத்தன் தப்பிக்க முடியுமா?
திமுக காரங்களா இருந்தால் தப்பிக்கலாம்,
திமுக காரன் கூட ஆளுங்கட்சியாக இருந்தால் தப்பிச்சிக்கலாம், அதே எதிர்கட்சியாக இருந்தால் திமுக காரன் கூட தப்பிக்க முடியாது.
தப்பி ஆளுங்கட்சியாக இருந்தால் தப்பிக்கலாம். ம்
காவல்துறை ஏதாவது ஒன்று சிக்கலில் இழுத்து விட்டுருவான். அது இந்த இன்ஸ்பெக்டர் நமக்கு தெரிஞ்சவர் கோஆப்ரேட் பண்ணுவார், வேறு இன்ஸ்பெக்டர் வந்தார்னா இந்த டிசி இருந்தால் தெரிஞ்சவர், அடுத்த டிசி வந்தார்னா காவல்துறை வந்து எப்பவுமே அந்த விஷயத்தை தெளிவாக இருப்பாங்க. அதனால் இந்த ஆருத்ரா விஷயம், அப்புறம் வந்து அவர் ரவுடி, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு, இந்த மாதிரி கதைகளை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியாவில் பரப்ப விட்டு, இது வந்து அவர் ஒரு ரவுடி பையன், அதனால் ஒரு ரவுடி பையன் கொன்னான், அதை ஏன் நீங்கள் வந்து திமுக மீது குறை சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து திமுக வந்து தன்னை வந்து பரிசுத்தவனை ஆக்க பார்க்கறதை தவிர மற்றபடி எதுவுமே பார்க்கல. ஏன்னா குறிப்பாக வந்து முதல்வருடைய தொகுதி, இப்போ முதல்வர் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா armstrong உடைய அரசியல் வித்தியாசமாக இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் வந்து திமுகவுக்கு பாதகத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் மேபி. அதனுடைய எதிரி எதிரொலியாக இந்த கொலை நடந்திருக்கலாம். அது நான் என்ன சொல்கிறேன், அந்த கொலை நடத்தினது ஆற்காடு சுரேஷுடைய அண்ணனாக கூட இரு தம்பியாக கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் அது தூண்டினது யார்? புரியுதுங்க?
அதுதான் யாருமே கண்டுபிடிக்க, ஆமாம், யாருமே கண்டுபிடிக்காத சூழ்நிலையாக இருக்குது அது.
இந்த கேள்வி வருதா இல்லையா? ஆ இல்லை, எங்கள் அண்ணன் கொன்னாங்க, அதனால் எங்கள் அண்ணன் செத்த நினைவு நாள் பிறந்த நாள் அன்றைக்கி நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கிற கதையெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ
ஓடினாங்களாம், போய் சரண்டர் ஆகிட்டாங்களாம், உடனே போலீஸு ரெண்டே மணி நேரத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடித்த தமிழக காவல்துறை. என்னையா எப்படி பிடிச்சிங்க? அவனே சரண்டர்னு ஒரு பக்கம் போட்டு எல்லாமே போட்டான், இன்னொரு பக்கம் நாங்கள் பிடிச்சேன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு அசிங்கமாக.
ம்
இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிச்சின்றார்.
ம்.
இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு முடிவில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இது மோட்டிவ் மர்டர் முடிஞ்சுதா?
அவ்வளோதான்.
அப்போ பார்த்து நீங்கள் ஏன் கூச்சல் போட்டுருக்கீங்க, திமுக ஏன் குறை சொல்கிறீங்க, போலீஸ் ஏன் குறை சொல்கிறீங்க? இப்படி தான் திமுக அரசு வந்து இன்றைக்கி வந்து பொது. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, கொளத்தூரில் வந்து armstrong உயிரோடு இருக்கிறது மட்டும் இல்லை, அவனுடைய சமாதி கூட அங்கே இருக்கக்கூடாதுன்னு திமுக அரசு தெளிவாக இருந்தது.
ஆ வாதாடும் போது கூட வந்து அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும், அந்த இடத்த ரொம்ப குறுகிய சாலையாக இருக்குது, அங்கே கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வாதாடிட்டு இருக்காங்க.
அவ அவன் இடங்க, அவங்க இடத்துல அவங்க வச்சுக்கிறதுக்கு என்ன உரிமை இல்லை?
ஆ அவங்களோட இடம், நாங்கள் வேற பக்கம் கூட இடம் கொடுக்குறோம், அங்கே பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வாதாடிக்கிட்டு இருக்காங்க திமுக காரங்க.
ஏன் உரிமை இல்லை? அப்போ அன்னைக்கு கலைஞர் இறக்கும்போது நீங்கள் அழுதிங்க, அந்த அழுகையை பார்த்து நமக்கே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன் அங்கே இந்த admk கவர்மெண்ட் கொடுக்கலாம் இல்லை, ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னு நம்மளே வந்து நம்மெல்லாம் வந்து திமுக ஆதரவாளர் இல்லை, இருந்தாலும் அந்த ஒரு மரணத்துக்கு பிறகு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு ஒரு இலவான மனசு இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையில் வந்து நம்ம நினச்சோம்.
ம்.
இன்றைக்கி வந்து நினைக்கிறோம், அப்போ இன்றைக்கி armstrong க்கு இடம் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம். அப்போ
அப்போ உயிரோடு இருக்கிறது மட்டும் கொளத்தூர் இல்லை, செத்ததுக்கப்புறம் அவன் சமாதி கூட இங்கே இருக்கக்கூடாதுப்பா, வேலை முடிஞ்சிச்சு. ஏன் அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு நீதிமன்றம் மூலிமா? நீதிமன்றம் முடிவு பண்ணிக்கிட்டோம். நீதிமன்றத்தில் நீங்கள் எப்போவுமே ஒரு சம்பிரதாய முறையிலான ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பீங்க, அந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதானே. அன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார்னா
ம்.
இன்னைக்கு கலைஞருடைய இது நினைவிடம் வந்து பீச்சில் இருந்திருக்காது இல்லையா? ஆக இது வந்து என்னை பொறுத்தவரையிலையும் இது வந்து மோட்டிவ் மர்டர்னு சொல்லிட்டு அவரை ஒரு ரவுடி பையனை சித்தரிச்சுட்டு வழக்கு திசை திருப்ப திமுக மற்றும் காவல்துறை நினைக்குது. இது வன்மையை கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக நடந்த ஒரு கொலையாக தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி அதே மாதிரி தான் சென்னை கமிஷனர் இருக்கக்கூடிய sandeep rathore இப்போ மாற்றிட்டு அருணை வந்து போட்டிருக்காங்க சென்னை கமிஷனராக. எதனால் இப்படி, என்ன மோட்டிவ் இருக்கணும் பின்னாடி?
இன்னும் அவர் சொன்ன திமுக சொன்னது முழுமையாக கேட்காம இருந்திருக்கலாம்,
ம். அது அப்படி தான் சொல்லணும்.
புரியுதுங்களா? இன்னும் கேட்காம இருந்திருக்கலாம். இது என்னன்னு சொன்னால் இது எல்லாமே வந்து இது இது சேம் சைட் கோல் பாலிட்டிக்ஸ்ன்றதை தான் நான் பார்க்கணும். ஏன்னா armstrong கொல்லப்பட்டார் அப்படின்னும் போது ஒரு ஒடுக்கப்பட்டவரை நாங்கள் பாருங்கள், நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவர் இல்லை, நாங்கள் தலித் சமூகத்துக்கு எதிரானவங்க இல்லை, பாருங்கள் நாங்கள் அருணை வந்து ஒரு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த அருணை கமிஷனர் ஆக்கியிருக்கோம் பாருங்கள்.
ம்.
அதாவது இதுக்கு ஈடு கட்டுறதுக்காக போட்டிருக்கலாம் மேபி.
ஆ. அங்கேயும் சமூக நீதியை வந்து நிலைநாட்டுறாங்களாமா திமுக காரங்க?
ஆமாம், அவரும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தானேங்க.
ஆ.
தலித் அந்த லிஸ்ட்டில் தானே வருது, ஒடுக்கப்பட்ட சமூகம் லிஸ்ட்டில் தானே வருது.
ஆ.
அதனால் நாங்கள் பாருங்கள், நாங்கள் வந்து எப்போங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான திமுக இருந்திருக்கு, எப்போங்க தலித் மக்களுக்கு எதிரான திமுக இருந்திருக்கு? பாருங்கள், இப்போ ஒரு சென்னை கமிஷனர் யாருங்க?
ஆ.
அருணுங்க. அருண் வந்து யாருங்க பாருங்கள், எப்படி நம்ம ஆ ராசா பாராளுமன்றத்தில் சொன்னார், திராவிடம் இல்லை என்றால் நான் எம்பியாக இருக்க மாட்டேன், என் மகள் லண்டனில் படிச்சிருக்க மாட்டார்ன்றார்.
படிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு.
ஏதோ தலித் சமூகத்தில் ஆர் ராஜாவும் அவருடைய மகள் மட்டும்தான் லண்டனில் படிக்கிற மாரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதை திமுக முட்டு கொடுக்குறாரு. அதுபோல் சில பேரை வச்சுருப்பாங்க. அந்த ஆர் ராஜா சொல்லணும், இத்தனை நாளாக திராவிட சாம்ராஜ்யத்தில் ஒருத்தரையாச்சும் தலித்தை முதல்வர் ஆக்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாருன்னா அது சவால்.
ஆ கேட்டிருந்தாருன்னா சீட்டு கிடைச்சிருக்காதுங்களே.
இப்படி பல கேள்விகள் இருக்குது. நிச்சயம் வந்து armstrong கொலை வழக்கில் வந்து நிச்சயம் மேல்முறையீடு பண்ணி சிபிஐக்கு மாற்றணுன்றது தான் என்னுடைய
ம். சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த முப்பத்தோரு நாட்கள்ல நூத்தி முப்பத்தோரு படுகொலை நடந்திருக்குது. அப்படின்னா தமிழகம் வந்து அந்த அளவுக்கு மயான காட்சிகளா காட்டப்படுதா?
இல்லை உண்மை அதுதான் தம்பி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இன்றைக்கி வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஆளுமை என்ற armstrong கை வந்து திமுக ஆட்சியில் கொல்லப்பட்டார். அதேமாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா கொல்லப்பட்டார், திமுக ஆட்சி தான்.
ஆ.
இப்போ ஆளுமைகள் வந்து திமுக ஆட்சியில் கொல்லப்படுறது சர்வசாதாரணமாக இருக்குது பாருங்க. ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூகத்தினுடைய தலைவர்கள் வந்து அந்த திமுக ஆளும்போது கொல்லப்படுவது சாதாரணமாக இருக்குன்னா அப்போ திமுக அதுக்கு உண்டான பாதுகாப்பை ஏன் வழங்காமல் இருக்குன்னு கேட்குறேன். பாதுகாப்பு வழங்கணுமா இல்லையா? annamalai மட்டும் எங்கே போனாலும் ஒரு டிஎஸ்பி, நாலு இன்ஸ்பெக்டரு, எட்டு டிஏ சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு இருபது போலீஸ் கான்ஸ்டபிள் அனுப்புறீங்க. எதுக்கு? சென்ட்ரலில் அவங்க கவர்மெண்ட் இருக்குது.
ம். இன்டெலிஜென்ஸ் மேலே சொன்ன உடனே டேட் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க.
இல்லை இல்லை சென்ட்ரலில் அவங்க கவர்மெண்ட் இருக்குது, annamalai க்கு இது பாஜக இருக்குது.
ஆ.
annamalai மேலே ஒரு தூசி விழுந்தால் கூட நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ அந்த பயம் இருக்குது இல்லையா?
ம். இருக்கு. ம்.
அப்போ அந்த பயத்தில் ஒரு ஒரு பர்சன்டாச்சும் armstrong போன்ற நபர்கள் மீது நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பை நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க, இன்றைக்கி இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் நிகழ்வு நடந்திருக்காது.
இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் கொடுத்துமே அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்காத சூழ்நிலையில தான் தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ இன்டெலிஜென்ஸ் பண்ணி கொடுத்து அப்போ இன்டெலிஜென்ஸ் தகவல் கொடுத்து அதை ஃபாலோ பண்ணலன்னா யார் ஃபாலோ பண்ணல? சட்டம் ஒழுங்கு ஃபாலோ பண்ணலையா? கேள்வி வருதா இல்லைங்களா?
ம்.
ஆக மொத்தம் இது வந்து அரசியல் ரீதியான மிகப்பெரிய ஒரு படுகொலையை தான் நான் பார்க்குறேன். ஆனால் திமுக இல்லை, அது ஒரு ரவுடி பையன் armstrong கு, அதனால் இது ரவுடிக்கு ரவுடி இன்னொரு ரவுடி கொலை பண்ணான் அப்படின்ற ஒரு பார்வையில் தான் திமுக அரசு பார்க்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகமாகவே நான் இந்த நிகழ்வை பார்க்குறேன்.
இந்த மாதிரி இந்த கள்ளச்சாராய மரணம், அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி armstrong படுகொலை, இதெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்குமா திமுகவுக்கு எதிராக?
எங்கேயும் நம்ம மக்கள் அப்படி சிந்திக்கிறான்.
சொன்ன மாதிரி நாற்பதுக்கு நாற்பதே ஜெயிக்க வச்சிட்டாங்க.
ஏற்கனவே அதான் ஏற்கனவே அப்படி சிந்திக்க மாட்டான். இப்போ வந்து இந்த சோசியல் மீடியா வந்துச்சு, எல்லோரும் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்புன்னு அப்படியே காலத்தை ஓட்டி இருக்கான். அதை ஓட்டிகிட்டே இருக்கும்போது அப்போ வந்து கள்ளச்சாராய மரணத்தை பற்றி யார் பேசியிருக்க போகிறான், யார் சிந்திப்பான்?
ம்.
நம்ம மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் இல்லையே அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஓட்டு போடுன்னுவான். ரெண்டாவது பணம், கொடுத்துருவாங்க. சரி, ஆளுங்கட்சி அது ஒரு தொகுதி ஒரு தெருக்கு ஒரு அமைச்சர் போய் உக்காந்தான்னா அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, சரி இவங்க ஜெயிச்சா எதுனா செய்வாங்க அப்படி தான் ஒரு அவ்வளோ.
ம். அப்படின்ற நம்பிக்கை வருது.
அந்த தேர்தல் ஆணையம் இவ்வளோ பண்ணுது, எந்த அமைச்சரும் போகக்கூடாது, எந்த எம்எல்ஏ மற்ற எம்எல்ஏ எம்பிக்களும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷன் போட்டால் யாருமே போக மாட்டாங்க.
ம்.
அங்கே இருக்கிற அத்தனை இடத்துலையும் அமைச்சர்கள் தானே சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து தேர்தல் விதிமுறைக்கு எதிரானதா? இது வரையிலும் யாருமே இது மாநிலத்தாக இருக்கட்டும் மத்தியில் இருக்கட்டும், மத்தியில் இருக்க பாஜக ஆளும் மாநிலத்தில் கூட அப்படி நடக்குது. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்குன்னும் போது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம்.
ம்.
தேர்தல் ஆணையமும் தேர்தல் ஆணையம் மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் அங்கே வந்து எந்த அமைச்சரும் போகக்கூடாதுப்பா, எந்த முதல்வரும் யாருமே போகக்கூடாது, திமுக கட்சிக்காரன் போட்டோம், கட்சிக்காரன் பிரச்சாரம் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் இருந்ததுன்னா இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காது இல்லையா? அந்த கள்ளச்சாராயம் விஷயம் வந்து அங்கே வந்து பெரிய அளவுக்கு பேசு பொருளாக சீமான் ஒரு பக்கம் பேசுகிறாரு, பாமக ஒரு பக்கம் பேசுது, இருந்தாலும் அந்த மக்கள் மத்தியில் அது பெருசாக எடுப்படுற மாதிரி தெரியல.
ம். நாம் தமிழர் கட்சி பேசினாங்கன்னா கள்ளக்குண்டு அடிக்கிறதுக்கெல்லாம் ஓடியாராங்க திமுக காரங்க.
என்ன பண்ணுவாங்க, ஆத்திரம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. வண்டி பின்னாடி போனோன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா கிடைக்குது என்பது கல் இல்லை, துப்பாக்கி விட்டாலும் துப்பாக்கியால் சுட ஓடி விடுவான். அதன் பிறகு திமுக துரோகம் பண்ணி சம அந்த தொண்டர்களையே நாசமாக்கக்கூடிய கட்சி திமுக தான்.
ம்.
தன்னை காப்பாற்றுறது தலைமைன்றது தெரியாமல் தான் இறங்கி ஓடுறது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா பயணத்துக்காக போகிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதம் இறுதியில். அதுக்கு பதிலாக வந்து யாரை சிஎம்மாக போட்டு போகலாங்கும் போது உதயநிதி ஸ்டாலினை டெப்டி சிஎம்மாக போட்டு போனோம்னா நம்மளோட இடத்த அவர் வந்து பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் டெப்டி சிஎம் ஆவாரா?
இப்போ சி ஏங்க அத்தனை அதிகாரமும் அவர் தான் இருக்குது. பாராளுமன்றத்திலே வந்து கலைஞர் வாழ்க ஸ்டாலின் வாழ்கன்றதோட udhiyanidhi stalin வாழ்கன்னு சொல்லிட்டு கிடக்குறானுங்க.
ஆ, உதயநிதி வாழ்கன்ற தான் வருது.
அப்போ அவர் முதல்வரானதான் அந்த உரிமை கிடைக்குமா?
ஆமாங்க.
இப்போ அவர் தான் மொத்தம் அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
ம்.
அதனுடைய எதிர்வொலி தான் பார்லிமெண்ட்டில் ஒழிச்சு ஒழிச்சுதான் இல்லையா?
ஆமாம், எல் நிறைய ஆ பத்துக்கு மேல்.
அப்போ எந்த கட்சியில் வந்து ஒரு கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் வாழ்கன்னு சொன்னால், எந்த கட்சியில் வந்து பாராளுமன்றத்தில் பதவியேற்பு பதவி பிரமாணம் நடக்கும்போது வாழ்க ஸ்டா இளைஞரணி தலைவர்னு சொல்லியிருக்காங்க? இந்த கட்சியிலையும் சொல்லியிருக்கானா?
ம்.
இந்த கட்சியில் சொல்லியிருக்கானா? அது
மூத்த தலைவராக இருக்க எல்லா அரசியல்வாதிகளுமே வந்து உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு வராங்க.
ஆ ஆ அப்படி இருக்கும்போது அவர் அமெரிக்காவுக்கு போய்ட்டு ஒரு துணை முதல்வர் ஆக்கிட்டு போவாங்க, அதனால் இவர் கட்சி இப்போ அவர் தான் கட்சியை பார்த்துட்டு இருக்காரு.
இப்போ ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இப்போ எதுவுமே கிடையாதுங்களா?
இருந்ததுன்னா இந்த காவல்துறை இன்றைக்கி நடந்த இந்த அட்ராசிட்டி அக்க armstrong விஷயத்தில் தொடர்ந்து நடந்துட்டு வரக்கூடிய அட்ராசிட்டி விஷயத்தில் கொஞ்சமாச்சும் கவனம் செலுத்தணுமா இல்லையா? செலுத்தாமல் த அப்படியே கடந்து போகிறதுக்கு காரணம் என்ன?
பொம்மை முதலமைச்சராகவே இருக்காரு.
அதாவது நீங்கள் எந்த வாக்கு வாங்கி நீங்கள் பிற முதல்வராக இருக்கீங்களோ அந்த மக்களுக்கு எதிராக அந்த மக்களுடைய ஆளுமையை அளிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களால் அடுத்தடுத்த நிலைக்கு எப்படி இதில் வந்து தேர்தலில் உங்களால் வெற்றி பெற முடியும் சொல்லுங்கள்?
பாராளுமன்ற தேர்தல் நாற்பது நாங்கள் ஜெயிச்சுன்னா அது கூட்டணி.
ம்
ரெண்டாவது தமிழக மக்கள் மனசில் வந்து பாஜக வரக்கூடாதுன்ற ஒரு திட்டம், அதுக்கு எதிராக வந்து ஸ்ட்ராங்காக இருந்து நீங்கள் மட்டும்தான் எதிர்த்தரப்பில் அப்படி பிரிஞ்சு இருந்தாங்க. அதான் வந்து உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. மற்றபடி உங்களுக்கு மிகப்பெரிய வந்து கடந்த மூன்று ஆண்டில் நீங்கள் பண்ண சாதனைக்காக ஓட்டு சதவீதம் வந்து உச்சத்துக்கு ஒன்றும் போயிடல, உங்களுக்கு ஒரு சதவீதம் குறைஞ்சி தான் இருக்குது இல்லையா?
ஆமாம், திமுக ஓட்டு சதவீதம் கம்மியாகி தான் இருக்குது.
அது இதுதான் நிலை. அதனால் வந்து நாற்பது ஜெயிச்சோம், நாற்பது நாலு நாற்பது நா நாடு நான் எங்கள்கிட்ட நாற்பது ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்கெல்லாம் வந்து வேண்டாம்.
இந்த மாதிரி பல தகவல்கள் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.
ஆ.